அது ரொம்ப நேரம் ஆகும். வா சாப்பிடலாம்.
ஹாய்.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா தொண்டையே வரலன்னு பார்க்குறீங்களா? 2 நாளாக உடம்பு சரியில்லைங்க. சளி, இருமல், இந்த கிளைமேட் எனக்கு ஒத்துக்கவே இல்லை. இதுக்கே வெளியில் போகிற வேலையே இல்லை, வீட்டுக்கு வர இருக்கிற வேலை தான். அதுவே எனக்கு ஒத்துக்கலை. செமையாக இருமல் ஜாஸ்தியாக வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு மாதிரி குளிருது வேற எனக்கு. படுத்திருந்தேன். இப்போ தான் இவர் வந்தார். சரி எழுந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
நான் உத்ரா காலைல படுத்திருந்த உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன், இப்போ சாப்பாடு செஞ்சுட்டேன். பரவாயில்ல உத்ரா, உன்னை வந்து என்ன சொல்கிறது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. எங்கெல்லாம் ஹோட்டலில் வாங்கிட்டு வந்துட போகிறேன்னு பரவாயில்ல, நீ
அது என்ன ஹோட்டலு சாப்பாடு நல்லாவா இருக்குது? என்னைக்காவது ஒரு நாள் ஆசைக்கு சாப்பிட்லாம். இதே வாங்கிட்டு வந்தால் டெய்லியும் பிரியாணியை தான் வாங்கிட்டு வரீங்க, வேறு என்ன? எனக்கு பிரியாணிலாம் பிடிக்கவே மாட்டுது.
ம்
அதனால நான் சோறு வடித்து, சாம்பார் வச்சு, ரசம் வச்சு, சிக்கன் வறுவல் பண்ணியிருக்கிறேன்.
ம்
அதனால் சாப்பிட்ணும். பசங்க இன்னைக்கு சாட்டர்டே வேறையா, ஆஃப் டே தான் ஸ்கூலு.
ம்
அதனால மதியானத்தோடு வந்துட்டானோ. அப்புறம் நான் சாதம் கம்மியாக வடிச்சிட்டேன்.
ம்
வந்தவொடனே பசங்க சாப்பிட்ருச்சுங்க. அது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அப்புறம் என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குக்கரில் அப்பா தைலம் கண்ணில் பட்டுருச்சுங்க.
தைலம் கண்ணில் பட்டுடுச்சா?
தைலம் தடவுறேன்னா கண்ணில் பட்டுருச்சு, கண் எரியுது.
மூஞ்ச தொடச்சிட்டு பேசு. இப்போ கழுவிட்டு வரலாம் போய்.
ஐயோ கழுவுனா ஒன்று ரொம்ப.
மூஞ்ச நல்லா தொடச்சிட்டு பேசு.
அதான் இன்னைக்கு சாட்டர்டேங்க. இன்னைக்கு பொங்கல் பட்டிமன்றம் வச்சிருக்கிறாங்க ஸ்கூல்ல. செம்ம விசேஷமா இருக்குங்க. எல்லாம் டெக்கரேஷன்.
எதுக்கு என்ன பட்டிமன்றம்?
ஐயோ ஹெட்டிங் வந்து வாங்க ஜெயிக்கலாம்.
வாங்க ஜெயிக்கலாம். எதுக்கு பொங்கல் ஸ்பெஷலா?
பொங்கல் ஸ்பெஷல். நம்ம டிவியில வராங்கல்ல, அவங்கெல்லாம் வராங்க.
யார் வரா?
அவங்க பேர் சசிகலா. அந்த குண்டா ஒருத்தவங்க வருவா தெரியுமா, கருப்பா.
பட்டிமன்றத்தில் பேசுவாங்க. ம்.
அதுவும் இன்னொன்று ஒல்லியா நான் கூட அவங்க வச்சு பார்ப்போமே, எங்க அண்ணி.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த நான் வச்சு அவங்க 2 பேரு.
அவங்க ரெண்டு பேரும் காமெடி.
அப்புறம் எக்ஸ்ட்ரா கூட வரவங்கலாம் பிரபலமானவங்க இவங்க 2 பேர்.
ம். என்னைக்கு என்னைக்கு?
இப்போ ஈவினிங் 4 மணிக்கு இந்நேரம் கூட ஆரம்பிச்சிருக்கு, 3 மணிக்கு.
ஓ.
செம்ம விசேஷமா நடக்குதாட்டுக்கு. அதனாலே ஆஃப் டேவோட விட்டாங்க.
ம்.
ம் ம்
அதனால் போய் கூப்பிட்டு வந்துட்டேன். கூப்பிட்டு வந்துட்டு தான் சரி சாப்பிடுவோம்.
சரி, என்ன ஆச்சு uthra உனக்கு உடம்புக்கு?
ஒன்றும் இல்லை, இந்த கிளைமேட் தான் ஒத்துக்கலை, வேற ஒன்றும்.
தொண்டை வலி இருக்குதுன்னு சொன்னியே, இப்போ பரவாயில்லையா?
தொண்டை தான் வலிக்குது. 2 நாளாக நானும் மாத்திரை வாங்கி வந்து வாங்கி வந்து போட்டு பார்க்குறேன், ஒன்றும் கேட்கவே இல்லை. தோற்கை ஷேவாக சாப்பிடுவா, கேட்கவே இல்லை.
ம்
அதோட இன்னைக்கு ஒரு போய் ஒரு ஊசியாக சாயங்காலம் போய் போட்டுட்டு வரணும்.
ம்
என்ன செய்யறது?
சிக்கன் செமையாக இருக்காட்டுக்கு, சூப்பராக செஞ்சிருக்கிற.
ஒன்றுமே போடல, வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு அப்படியே தொக்காட்டம் வச்சிருக்கிறேன்.
ம் சாம்பார் காம்பினேஷன், சாம்பார் காமி
சாம்பார்லாம் கொஞ்சம் தான் இருக்கும், எல்லாம் காலியாயிடுச்சு.
பரவாயில்லையே, செமையாச்சு.
பசங்க சாப்பிட்டாங்க வந்து.
ம்
சரி சரிங்க, நம்ம போய் சாப்பிட்டு வரோம். நீ சனிக்கிழமை வேறங்க, இன்னைக்கு சந்தைக்கு வேற போனால் அதை விட மெயினாக அரிசி உளுந்து வேற ஊற வச்சிருக்கிறேன். மாவு இல்லை, மாவு இல்லாமல் என்ன பண்ணுறது? அதனால மாவு ஊற வச்சிருக்கிறேன். மாவு அரைச்சிட்டு கொஞ்ச நேரம் படுத்து எழுந்துட்டு சாப்பிட்டுட்டு மாவு அரைச்சிட்டு தான் சந்தைக்கு வேற போகணும். இன்னைக்கு சனிக்கிழமை வேறையா, வீட்டில் ஒன்றுமே இல்லை. வெங்காயம் தக்காளிலாம் போய் வாங்கிட்டு வரணும். சந்தையில் வாங்கினா எனக்கு கட்டுப்படியாகும், லோக்கல்லலாம் வாங்கினா எனக்கு கட்டுப்படியாக ஆகாது. நான் எது எப்படியோ மழையோ புயலோ எனக்கு சந்தைக்கு தாங்க பெட்ரு. சந்தையில் தான் போய் வாங்குவேன். சேம் அதே ரேட்டு தாங்க, ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் இல்லை, அதே ரேட் தான். அது அப்படியே பழக்கமாயிடுச்சு எனக்கு சந்தையில் வாங்கி வாங்கி.
ம்
ஏய் நீ போட்டு சாப்பிட்றா.
சாப்பிட்றா. ம் சொல்லு.
நீ பூ வேற நான் வாங்கவே இல்லை, இவன் கொடுத்ததான் விட்றதுனால சரி நான் தான் உடம்பு ஒன்றும் முடியலையேன்னு சொல்லிட்டு பூ வேணான்னு சொல்லிட்டேன்.
ம் ஆமாம், உடம்பு முடியலன்னு சொன்னான். அப்புறம் பூ கட்டுக்குள்ளே போட சொல்லிட்டேன் நான் இன்னைக்கு. இப்போ ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். அப்போ முடியலன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? ம் உனக்கோசம் நான் வந்து எவ்வளோலாம் உனக்கு ஒத்துழைக்கிறேன் பாரு.
முடிஞ்சா ஆமாம், அப்புறம் எனக்கு நீங்கள் செய்யாம யார் செய்யறது?
ம் அதான் அதான் நீ நான் உனக்கு ஒன்றுமே செய்யலைன்னு சொல்கிறிய, அதனால சொல்கிறேன் நான். உடம்பு சரியில்லை அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூப்பிட்டு போனேன். மெடிக்கலில் மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அப்புறம் என்ன பண்ணுறது?
ஒன்றும் கேட்கல.
கேட்கல. சாயங்காலம் வேணால் போயிட்டு வா.
அங்கெல்லாம் போய் சந்தைக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு தான் வரணும்.
ம் சரி, ஓகே. எப்படி இருக்குது சிக்கன்? சூப்பராக இருக்கா?
நான் செஞ்சது என்னைக்கு நல்லா இல்லாமல் இருக்கும்.
ம் சரி, ஓகே. அப்புறம் சரி, சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, ஓகேவா?
ம் ம் ஓகேங்க, எல்லோரும் நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னால் பேச முடியல, அதனால நீங்கள் சும்மா 2-3 நாளாக ஆயிடுச்சு வீடியோ போட்டு. சும்மா என்ன நிலவரன்றதுனால இந்த ஷார்ட் வீடியோ உங்களுக்கு. ஓகே, நான் அப்புறம் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.
உத்ராவுக்கு வேறு உடம்பு சரியில்லையாங்க. சரிங்க, ஓகே, சரியாயிடும்.
சரியாயிடும்.
ஓகேங்க, ஓகே, பாய்.
சரி, பாய்.
ஓகே, ஓகேங்க, ஓகே, பாய். எல்லாரும் சாப்பிடுங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.
பாய் பாய்.